ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இது கம்பு அதுவாக முளைச்சிருக்கு. இது நல்லா விளைஞ்சோடனே அறுவடை பண்ணுவோம். அடுத்து பாகக்காய், இது ரொம்ப சின்னதாக இருக்குது, இது நறுக்க வேணாம். இந்த சைடு ஒன்று இருக்குது, இது நல்லா முத்திருச்சு, இதை அறுவடை பண்ணிடுவோம். இதை இங்கே வச்சுக்கலாம். அடுத்து அடுத்து இந்த பாவக்காயை அறுவடை பண்ணிடுவோம். அடுத்ததாக வெளியில் காய்ச்சிருக்கு, வெளியில் காய்ச்சி தொங்குது பாருங்க. இதையும் நம்ம அறுவடை பண்ணுறோம். அடுத்ததாக அப்படியே தோட்டத்துக்கு போவோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒன்று இருக்குது. இதையும் நம்ம அறுவடை பண்ணிடலாம். நெக்ஸ்ட் அடுத்து அப்படியே பார்த்துட்டே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பாவக்காய் கட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்து இங்கே ஒரு பாவக்காய் இருக்குது, ஆனால் அது சின்னதாக இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஆனால் அதெல்லாம் சின்னதாக இருக்குது, அதை நெக்ஸ்ட் டைம் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் பெருசாகிடுச்சு, இதையும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே பாருங்கள், அடுத்து வெண்டைக்காயெலாம் இருக்குது, அதை நம்ம அப்புறமா தேவைப்படும் போது அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பாவக்காய், மூணு பாவக்காய் இருக்குது. இந்த பக்கம் வா. இதில் அது ரொம்ப சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இதை நம்ம அறுவடை பண்ணிக்குவோம். இதுவும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஸோ இதையும் நம்ம அறுவடை பண்ண போகிறோம்.
செடியில் மிதிச்சிடாம. அடுத்ததாக இங்கே இங்கே ஒரு பாவக்காய், இங்கே ஒரு பாவக்காய், இங்கே கொத்து கொத்தாக இருக்குது. இதை நம்ம பெருசான ஒன்று அறுவடை பண்ணிக்கிடுவோம். இங்கேயும் ஒரு குட்டி பாவக்காய் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிருச்சு. வாங்க மொத்த அறுவடையும் பார்க்கலாம். இன்றைய அறுவடை இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். Thank you gardening.